மிதுன ராசி. ஸோ ஜாக்பாட் ராசிகளை நீங்களும் ஒருத்தருங்க. ஏன்னா ஒன்று குரு பகவான் உங்கள் வீட்டில் இருக்காரு. ஐயா சொன்ன மாதிரி இந்த வருஷம் வந்து நிறைய நல்லது உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் அவர் வந்து கடகத்துக்கு போனாலும் ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு. ஸோ காசுலாம் நிறைய வருது. ஐயா ஏற்கனவே அதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய நல்லது சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்லது தான். நீங்கள் ஃபஸ்ட்டு பெருமாள் சிவபெருமான் ரெண்டு பேருடைய பயங்கர அனுகிரகம் பெற்றவங்க, நல்லா லவ் பண்ணுறவங்க, கவிதை நல்லா எழுதுவீங்க, ஆர்ட்ஸ், கலை, பாட்டு பாடுறது இதெல்லாம் நல்லா வரும் உங்களுக்கு. நிறைய பேர் இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் நல்லா வாசிப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே நல்ல நல்ல டைம் இருக்குது. இன்னும் லவ்வர்ஸ்குள்ளே ஒரு நல்ல இணக்கம் வரும். இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். இதை தாண்டி ஏற்கனவே லவ் பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சூப்பரான டைம். ஏன்னா உங்களுக்கு அந்த லவ் பண்ணுற டைமும் நல்லா இருக்குது, அதை கல்யாணமாக மாற்றுறதுக்கான டைமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதை விட நல்ல விஷயம் என்னென்னா எதிரிகள் தொல்லை ரொம்ப கம்மியாகும். அப்போ வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷன் தொழில் தாண்டி திருமணம் விஷயங்கள், பர்சனல் விஷயங்கள்லையும் அந்த எதிர்த்து நிற்பாங்கல்ல, அந்த விஷயங்கள் எல்லாமே கம்மியாகும். ஸோ இது வந்து ஒரு ஓவராலாக சொல்லணும்னா லவ் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறவங்க இந்த வருஷத்தில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம்.